Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து நேராக மனோஜ் கிட்ட போயிட்டு உன் பொண்டாட்டி இப்படிப்பட்ட கேவலமான வேலை பண்ணியிருக்கான்னு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து கோவமா, ஆமாம் நான் பண்ண இல்லை நல்லா சொல்லலையே, நான் ஏன் பண்ண, தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் என்னுடைய விஷயத்தில் மூக்க நுழைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து, அப்பா இதுக்கு மேலேயே நான் இங்கே இருக்கணும்னு அவசியம் கிடையாது, என்ன வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலையை இவங்க பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணும்போது நான் எதுக்காக இங்கே இருக்கணும், ஏன் இங்கே இருக்கணும், நான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் சொல்றாங்க. கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு, இவங்க வீட்டை விட்டு போனால் அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், தாராளமாக இவங்க வீட்டை விட்டு போகட்டும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. விஜயாவும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே விஜயா ரோகிணி கிட்ட போயிட்டு இப்படிப்பட்ட வேலை பண்ணியிருக்கேன், ஒரு பக்கம் நான் கோவப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட வேலை பண்ணதுனால தான் ரோகிணி வந்து நீ ரொம்பவே சந்தோஷமா நான் இருக்கேன், காரணம் என்னன்னு கேட்டால் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கான காரணம் முத்து மீனாவை வீட்டை விட்டு துரத்தணும்னு எப்படி எல்லாமோ நான் சதி திட்டம் போட்டேன், அது ஏதோ நடக்கலை, இப்போ தன்னால இவங்களாவே வீட்டை விட்டு போறேன்னு சொல்லி ஒத்துருக்காங்க, அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி வந்து தப்பு பண்ணாது அவங்க தானே, அவங்க வீட்டை விட்டு போகட்டும், எந்த தப்பும் பண்ணாது, நீங்க ஏன் மீனா போகணும்னு நல்லா சொல்றாங்க. உடனே முத்து, நான் எங்க வீட்டை விட்டு போறேன்னு சொன்னேன், தப்பு பண்ணது யாரு, அவங்க தானே, அப்ப அவங்க தான் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. இதை கேட்டு ரோகிணி, மனோஜ், விஜயா மூணு பேருமே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.